ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மே மாதம் ஒன்றுலேருந்து மூணுக்குள்ளே முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் ஐந்து. முதன் முறையாக நெப்டியூஸ் பில்லேரா என்ற அரிய வகை பட்டாம்பூச்சி அருணாச்சல பிரதேசத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வேர்ல்டு பாஸ்வேர்ட் டே மே ரெண்டாவது தேதி ஃபஸ்ட்டு இந்த வியாழக்கிழமை தேர்ஸ்டே வச்சுருக்காங்க. அதே போன்று இந்தியாவின் முதல் அரசியலமைப்பு பூங்கா அமைந்துள்ள இடம் எதுன்னு கேட்டாங்கன்னா பூனே, இந்தியாவில். அதே போன்று தமிழ்நாடு பத்தாம் வகுப்பு பாடப்பிரிவு புத்தகத்தில் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் கருணாநிதியை பற்றிய பாடப்பிரிவு புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளது. அது மிக முக்கியமாக கேட்கலாம். அதே மாதிரி இந்திய விமானப்படை மற்றும் கடற்படையில் புதிதாக அறிமுகப்படுத்திய ஏவுகணையின் பெயர் என்னவென்று கேட்டால் ராம் தேஜ் என்பது ஆகும். ஆக இந்த கரண்ட் அஃபேர்ஸில் இது போன்ற கேள்விலாம் அடிக்கடி கேட்கப்படலாம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.